பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த நாடாளுமன்றத்திலே அதிகமான ஆசனங்களை கொண்டவர்கள், 159 ஆசனங்களை கொண்டவர்கள் நீங்கள். இந்த என்பிபி அரசிடம் 159, மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை உண்டு. நீங்கள் ஒரு சட்ட மூலத்திலே திருத்தம் கொண்டு வந்து இந்த நாட்டிலே இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக கொண்டு வந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக வந்த 13வது திருத்தத்தின் ஊடாக வந்த இந்த மாகாண சபை ஆட்சி முறையை நடத்துவதற்கு ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? உங்களுடைய தயக்கத்துக்கான காரணம் என்ன? நீங்கள் வெளிநாடுகளிலே சென்று இங்கே யுத்தம் நடக்கவில்லை என்பது போல, யுத்தத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடக்கவில்லை என்பது போல, போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். அப்படி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று நீங்கள் மிகப்பெரிய அளவிலே மண்டியிடுகிறீர்கள். அப்படியானால் இந்த நாட்டிலே அப்படி நடக்கவில்லை என்றால், யுத்த குற்றங்கள் நடக்கவில்லை, ஒரு இனத்துக்கு எதிரான அழிப்புகள் நடைபெறவில்லை என்றால் ஏன் நீங்கள் அந்த விசாரணைகளுக்கு தயங்க வேண்டும்? நேர்மையும் நெஞ்சுரமும் உங்களிடம் இருந்தால், நீங்கள் ஒரு தைரியமான இனமாக இருந்தால், நீங்கள் பிழை இல்லை என்றால் அதனை விசாரிப்பதற்கே நீங்கள் தடுக்க வேண்டும். ஒருபுறம் அதனை நீங்கள் தடுத்து வைத்துக் கொண்டு இன்னொரு புறத்திலே நீங்கள் செய்கிறீர்கள், மாகாண சபை தேர்தல்கள் நடக்கும், ஆனால் நடக்காது. இதுதான் ஜனாதிபதியினுடைய நேற்றைய அறிவிப்பு.